பேருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், பூசணிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய் எல்லாம் போட்டு ஒரு காரக்குழம்பு வைக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாம். கறிப்பில் கொத்தமல்லி தழை, வெண்டைக்காய் போட்டுக்கலாங்க. ஒரு தக்காளி, கத்திரிக்காய், பூசணிக்காய், அவரைக்காய். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், நல்லா வழியே ஒரு ஒரு ஸ்பூன் இதில் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. வேக வச்ச மொச்சக்கொட்டையை போட்டுக்கலாங்க. புளி கொஞ்சம் ஊற்றிக்குவோம். அரைச்சி வச்ச தேங்காவை ஊற்றிக்குவோம். மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுக்கலாங்க. சுவையான சுவையான திருவாதிரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.